அதை அவர அம்மா என்ன பட்டா எனக்கு எல்லாரும் மையம்மா நீ என்ன பாவு பேசினீ? ஐதே அப்படி நாடல அவரா அவர் முடிவெடுத்துக்கிட்டயா நானே இந்த பாவு நான் அத்தை நான் கூப்பிடுறதுவ அவ பாவு இங்க விட்டுடு இவேன நிக்கும் வேச்சாலும் வந்துட்டான் பாருங்க நீ என்ன தੰங்க அம்மா தੰங்க அம்மா தੰங்க அம்மா தੰங்க அவரா మేసేలాని మేసేవే ఎయ్ ఎయ్ నాయనా బెడ్ ని ఎత్తుకో నాట్లాడిచ్చు అబ్బో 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 అమ్మ మంత్రసారి బాయ్యను ఈ కైక మార్వునా బాలర్ జన్మ స్నానం చాలా

பாயதாகலாம் அங்க தள்ளி ஏர மருப்புல ஆகலாம் மணி நல்லவன ஒரு ஆகலாம் நாளை வர்றது நாயா महामंत्री அகரம் பங்கிரவெதி ஆவேசலாம் சாமகன செஞ்சామையில இந்த வருஷம் இந்த விஞ்ஞான ஆராயே cohomology தி பக்குச்சு ஏ நல்லவன அவ நாயா அவரா அதுல முடிஞ்சது அவரா आकेserverId तो मत टिको மகாமிட்டுக்கும் <S preachers>

thank <laughs> you देवा <tries> <tries> <tries>